வணக்கம். அஹ் இன்றைக்கு தலைப்பு என்னன்னு சொன்னால், இந்த அரசாங்க அதிபர்களை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். அதாவது மாகாண சபை தேர்தல் பற்றி இன்றைய காலத்தில் கதைக்கப்படுது. அஹ் நான் என்ன சொல்ல வரேன்னா, அது நடக்கலாம். அது இந்திய ஒப்பந்தத்தின்படி வடக்கு கிழக்கு இணைஞ்ச ஒரு மாகாணமாகவும் ஏனைய மாகாணங்கள் தனியாகவும் இருந்திருந்தால் அது அதை நாங்கள் கவனம் எடுக்கலாம். இது வந்து ஒன்பது மாகாணமும் தனித்தனி அலகு, சரி, அப்படி இருக்கலாம். இப்போ ஜெர்மனியில் மாகாணத்துக்கு கீழே அஹ், இயங்குற மாதிரி ஒரு முறையும் இருக்குது. ஆனால் இலங்கை மிக மிகச் சிறிய நாடு. சிறிய நாடுன்னு சொன்னால் அதுக்கு ஜெர்மனோட ஒப்படையில் சிறிய நாடு. அப்படி பார்த்தோம்னா உம், அஹ் அந்த அந்த தேர்தல் வந்து ஒரு வெறும் பதவியோட தான் நிற்க போகுது. அந்த பதவிகள் இருக்குமே தவிர நிர்வகிக்கிறதுக்கு இந்த மாவட்டத்துக்குள்ளே நடக்கிற விஷயந்தான் இந்த மாகாணத்துக்குள்ளே தான் நடக்கும். பிரத்யேகமாக நடக்கிறது யாரை நீங்கள் குறிப்பிடலாம். எனக்கு அது பெருசாக தெரியலை, பெரிய வித்தியாசம். அஹ் தனித்தனி இப்போ தனியாக வடக்கு கிழக்கு மட்டும் ஒரு மாகாணமுமாக மிச்சம் எட்டு மாகாணமும் தனியாக மாவட்டத்தில் இயங்குறதுன்னு சொன்னால் அதுக்கு பிரத்யேகமான தமிழரோட உரிமை பற்றியது அல்ல மாநிலம் பற்றியதாக நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து என்னென்னா பொருளாதார பரவலாக்கலுக்காக தான் அது அமையுது. ஆனால் ஒப்பந்த ஒப்பந்த காலத்தில் அது வித்தியாசமாக கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஏனைய மாகாணமும் சேர்த்து தான் அது வந்தது. அஹ் அதிகார பரவலாக்கல் எல்லா மாகாணத்துக்கும் இருக்கும் என்று சொல்லி. ஆனால் ம், அப்படி பெரிய அளவில் வித்தியாசம் இருக்கே இல்லை, மாவட்டங்களாக தான் இயங்குது. இதில் நான் இப்போ இந்த விஷயத்தை நான் சுருக்கமாக சொல்லிட்டு குறிப்பாக சொல்ல வந்தது இந்த எம்பிக்கள். நான் நாடாளுமன்ற தேர்தல் முறை என்பிபி கட்சி வந்து ஒரு கட்சின்ற ரீதியில் ஏனைய கட்சிகள் இருக்கிறதால நான் அதை ஏ- ஏற்று அபிவிருத்திக்காக கதைக்கிறேன் கதைப்பேன் கதைக்கிறேன். அது ஒரு விஷயம். ஆனால் உண்மையில் நான் ஒரு சோசலிச பொருளாதாரத்தை ஏற்றுக்கொள்கிறேன். நான் அதே வேளையில் இந்த தேர்தல் முறையை நான் விரும்பவில்லை. அது எந்த எந்த மாகாணமாக அல்லது பொது தேர்தலான்றதல்ல, அரசாங்க அதிபர் மூலம் படித்து, அதாவது நீங்கள் வந்து கூடுதலாக எக்கனாமிக்ஸ் படித்தாக்கள், ஆர்ட்ஸ் கொமர்ஸ் படித்தாக்கள் தான் அரசாங்க அதிபர்களாக நியமமாக இருப்பார்கள், வந்திருக்கிறார்கள், அறிஞ்சிருக்கிறேன். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் ஆஹ், அந்த அரசாங்க அதிபர் மூலம் நாடு இயங்கலாம். இது கற்பனை அல்ல, இது நிஜமாக இயங்கலாம். நாங்கள் கற்பனையாக நினைச்சு பார்க்கலாம். இப்போ நான் இது சாத்தியத்துக்கு வந்துடும்னு நான் சொல்ல வரே இல்லை. ஏனென்றால் சாத்தியம் அல்லாததுகளை சாத்தியமாக்கலாம். ஆனால் நடைமுறையில் அப்படி நாடுகள் இருக்கிறது, நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்க. அப்போ என்ன மாதிரி என்றால் அரசா இப்போ உதாரணத்துக்கு மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம், அனுராதபுரம் எடுத்தீங்கன்னா அரசாங்க அரசாங்க அதிபருக்குன்ற ஒரு வேலை இருக்குது. அதுக்கு கீழே உதவி அரசாங்க அதிபர். ஒரு மாவட்டத்தில் அஞ்சு உதவி அரசாங்க இருப்பினம், மூன்று இருப்பினம், நாலு இருக்கும், அஞ்சு இருக்கும், கூடுதலாக அஞ்சுக்குள்ளே தான் அநேகமாக ஆறும் இருக்கலாம். அப்போ ம், இது மற்றது ஜிஎஸ், அவருக்கு கீழே உதவி அரசாங்க அதிபருக்கு கீழே ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கிராம ரெண்டு மூன்று சின்ன கிராமம் உண்டா சின்ன கிராமம், பெரிய கிராமம் உண்டா உண்டு. அதுகளுக்குண்டு ஒரு அர கிராம சேவகர் விதானி என்று சொல்லுவோம் முந்தி, அப்புறம் கிராம சேவகர் ஜிஎஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ இவையல்தான் வந்து அந்த உதவி அரசாங்க அதிபருக்கு போய் இந்த முறைப்பாடுகளையோ அந்த மக்களுக்கு எந்த வீதி போடணுமுண்டோ எந்த குளம் கட்டணுமுண்டா எந்த குளத்தை உயர்த்தணுமென்றதெல்லாம் அந்த அந்த கிராமத்தில் உள்ள விவசாயிகளோட சேர்ந்து கதைக்கணும். அப்போ விவசாயத்தில் பொறுப்பானவர்கள் இருப்பார்கள். அப்போ அவர்கள்லாம் சொல்லுவார்கள், எங்களுக்கு இந்த இந்த காலபோகம் வந்து இப்போ முந்நூறு ஏக்கர் விதைக்கிறதுக்கு இந்த குளம் தண்ணி காணுமா காணாதா என்றது கமக்காரருக்கு தான் தெரியும். அப்போ அவைகள் ஜிஎஸோட கதைச்சு ஜிஎஸ் மூலம் அரசாங்க அதிபருக்கு சொல்லி அந்த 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 விஷயங்கள் அந்த தண்ணி பங்கீடு அந்த விஷயங்கள் எல்லாம் இங்கே இங்கே பார்த்து கழுவினோம். ஜிஎஸ்ஸும் கமக்காரரும் சேர்ந்து கவனிப்பினோம். அது உதவி அரசாங்க அதிபருக்கு அறிவிக்கப்படும். இப்போ அதே மாதிரி உலக ஒரு நாட்டில் தேர்தல் நடக்கிறது என்பதே ஒரு நாட்டினுடைய அபிவிருத்திக்குத்தான். அபிவிருத்தி என்ற எல்லாம் வரும், கல்வி, சுகாதாரம், மருத்துவம், பொருளாதாரம் எல்லாம். அப்போ ஒரு நாடு விவசாய நாடு இலங்கை. இப்போ விவசாய நாடு இலங்கைண்டா எண்பத்தி ரெண்டு வீதம்ண்டா நாங்கள் விவசாயத்தை பற்றி தான் சிந்திக்கணும். அப்போ விவசாயத்தை சிந்திக்கிறதாக தான் அது அரசாங்க அதிபர், உதவி அரசாங்க அதிபர் இருப்பினும். அப்போ எம்பிக்கள்ன்றது வந்து ஒரு ஒரு வகை அந்த முதலாளித்துவ ஜனநாயக முறைப்படி தான் இது ஓடுது. இந்த இந்த எம்பி வந்து எம்பி முறை வருது பாராளுமன்றம் நாடா. அப்போ அரசாங்க அப்போ அமைச்சர் யாருன்னு நீங்கள் கேட்பீங்க. அமைச்சர் வந்து இந்த அரசாங்க அதிபர்களுக்குள்ளே இருந்து திறமசாலிகளை அந்தந்த இதுக்கு ஒரு இருபது அமைச்சரோ பதினஞ்சு அமைச்சரோ நாங்கள் உருவாக்குறது அரசாங்க அதிபர். அப்போ அரசாங்க அதிபர் தான் அங்கே வருவினம். அங்கே இந்த மாவட்டத்திலும் இருப்பினும் அந்த நாடாளுமன்றத்துக்கும் வருவினம். ஸோ எனவே அங்கே அவர்களுக்கு தான் எங்கெங்கே என்ன செய்யணுமென்ற முழு விவரம் தெரியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழ் எம்பிக்கள் வந்து ஒரே இனப்பிரச்சனை தான் கதைப்பினம். அது தேவை, அது முக்கியம், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அபிவிருத்தி பக்கம் அவர்கள் சிந்திக்கிறதுக்கான அறிவு ஆற்றல் காணாமல் இருக்க தெரியுது. இரண்டு அவர்கள் குளங்களில் தண்ணி வந்தாவா சந்தோஷப்படுறதும் இல்லை, வெள்ளப்பெருக்கு வந்தால் கவலைப்படுறதும் இல்லை, அல்லது நல்ல காலநிலை இருந்திருந்தால் சந்தோஷப்படுறதா தெரியல. அந்த இந்த குளங்கள் உயர்த்துறதை பற்றியோ விவசாய நிலங்கள் பற்றியோ அல்லது தாங்களும் ஒரு கமன் செய்யணுன்றதோ அங்கே வேட்டை இருக்காது. அது தென்பகுதியில் எப்படி இருக்குன்னு எனக்கு அவ்வளோ தெரியாது, இங்கே வடபகுதியில் அப்படி இருக்குது. அப்போ நான் இதில் அந்த அதைத்தான் சொல்ல வரணுண்டா எப்படி எப்படி அதை கூட்டி சேர்ந்து இப்போ மாதத்தில் ரெண்டு தரம் பா நாடாளுமன்றம் போகணுமெண்டா அரசாங்க அதிபர்கள் தான் போகணும். அதுதான் சரியான வழிமுறை. நீங்கள் இயல்பாக இயற்கையாக யோசிச்சு பாருங்கள். அந்தந்த அப்போ இப்போவும் கூட கொடுப்பனவுகள் அனைத்துமே அரசாங்க அதிபர் மூலம்தான் நடக்குது. அந்த சமுத்தி கொடுப்பனவு, மற்றது வயோதிபர்களுக்கான கொடுப்பனவு எல்லாமே அரசாங்க அதிபர் மூலம்தான் அது கதைச்சு கொடுக்கப்படும். அப்போ எம்பிக்களுக்கு என்ன வேலைன்றதே ஒரு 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 மயக்கமான ஒரு குழப்பமான விஷயமா தான் இருக்குது. உதாரணத்துக்கு இருபது ஆசிரியர்களை நாங்கள் மன்னார் மாவட்டத்திலேயோ அனுராதபுர மாவட்டத்திலேயோ எடுக்கணும்னா அங்கே ஒரு கல்வி கந்தோர் இருக்குது. அப்போ கல்வி அதிகாரி என்று ஒரு ஆள் இருப்பார். அவர் அதை படித்து தான் அவர் அந்த கல்வி அதிகாரியாக வர முடியும். இப்போ அவருக்கு தெரியும் என்னென்ன பிரிவு பாடங்களுக்கு என்னென்ன எந்தெந்த பள்ளிக்கூடங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது என்றால் அது ஆசிரியரை எடுக்கிறது. அங்கே ஒரு நேர்முக பரீட்சை வச்சு முதல் போமை கச்சேரியில் வந்து போமை அடித்து அவைகளுக்கு விநியோகித்து இப்படி அறிவித்தல்களை வெளியிட்டுட்டு அவைகள் ஒரு நூறு பேர் அப்ளிகேஷன் போட்டிருந்தால் இருபது பேர் நூறு பேருக்குமான நேர்முக பரீட்சை, மற்றது இது அதுக்கான கேள்வி விடைகள் எல்லாம் அவைகள் எழுதுவினோம். அப்போ அதில் அதில் தராதரம் பிரித்து நாங்கள் இருபது பேரை எடுப்போம். இது அது எம்பி மூலம் ஒரு காலத்தில் எம்பிகிட்ட தான் அந்த போய் டீச்சர் வேலை எடுக்கிறதுக்கு எல்லாரும் லஞ்சம் கொடுத்து ஊழல் ஊழல் மூலம் அந்த ஆசிரியர்கள் போய் சேருவார்கள். ஆனால் அப்படி இல்லை, நார்மலாக சாதாரணமாக பார்த்தா கல்விக்கந்தோர் செய்யணும். அப்போ எல்லாமே கிட்டத்தட்ட அரசாங்க அதிபரால் நாடு இயங்கிக் கொண்டிருக்கு. இப்போ இந்த மாகாண சபை தேர்தல் நடந்தாலும் இயங்க போகிறது அந்தந்த அந்தந்த மாகாணத்தில் அந்தந்த மாகாணத்துக்குள்ளே உள்ள மாவட்ட அரசாங்க உதவி அரசாங்க அதிபர் ஜிஎஸ்ஆல தான் நாடு இயங்குது. நீங்கள் அதைத்தான் நீங்கள் கவனமாக யோசிச்சு பாருங்கள் என்று சொல்கிறதுக்கு இதை சுருக்கமாக சொன்ன நான். அடுத்தது இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ ரெண்டு விஷயமாக பிரிக்கிறேன் என்று சொல்கிறேன். அதில் வந்து இப்போ எல்லாருமே விவசாயத்தில் ஈடுபடணும். இதை வந்து அனுர அதாவது எங்களோட ஜனாதிபதி அவர்கள் அனு அனுர அவர்கள் வந்து இதை கொண்டு வரணும் என்று நான் நினைக்கிறேன். அதில் அவர் சொன்னால் நாடு கேட்குமா அல்லது நாட்டில் உள்ள மக்கள் தாங்களா சிந்திப்பார்களா என்று. நாட்டு மக்கள் விவசாயிகள் விவசாயம் செய்யணும். ஆனால் இந்த இந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களும் ஏனைய துறை சார்ந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எல்லாருமே ஒரு ஒரு குறைந்தது ஒரே ஏக்கர்லாவது பயிர் செய்கையில் ஈடுபடணும். ஈடுபட்டு கொண்டு தான் இவைகள் வந்து நாடாளுமன்ற எம்பிக்களாகவோ அல்லது ஏனைய ஏனைய அந்த இது சொல்லுவோம் என்ன கிராம சபை உத்தியோகத்தர், நகர சபை அங்கத்தவர்கள், இவர்கள் விவசாயத்தில் ஈடுபடாமல் நாடு அபிவிருத்தி அடைகிற பக்கம் ஈடுபடாமல் அல்ல விவசாயத்துக்குள்ளே போய் இறங்கி அதுகளை பார்க்காம நகர்ப்புறத்தில் இருந்து சும்மா கதைச்சு கொண்டே இருக்கிற, நீங்கள் திருப்பி திருப்பி கேளுங்க, தேர்தலை பற்றி கதைச்சு கொண்டிருப்பினோம், எல்லாத்தையும் கதைச்சு கொண்டிருப்பினோம். அப்போ இந்த இந்த உதாரணத்துக்கு கிளிநொச்சியில் நடந்த கூட்டம்னு சொன்னால் கிளிநொச்சியில் போய் விவசாயிகளோட தொடர்பாடலை எப்படி அதோட அதை ஜாயிண்டாக அவைகள் கதைச்சதை நான் காண இல்லை. சும்மா அது போடுறது ரோட்டு போடுறோன்னா விவசாயிகளுக்கு போடணுன்றது தான் முக்கியமாக இருக்கணும். அது மாதிரி பாடசாலை படிப்புன்னு சொன்னால் பாடசாலை படிப்புன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு போதை ஏற்றி ஏற்றின மாதிரி அறிவுக்கு படிக்கிறதையும் சேர்த்து சொல்லாமல் உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு கற்பனையில் அந்த பிள்ளைகளை வந்து நோகடிக்கிற மாதிரி இருக்குது. உத்தியோகத்துக்கு படிக்கிறோண்டா என்ன உத்தியோகத்துக்கு வந்து நான் தானே சொன்னேன் ஒரு அஞ்சு வீதமோ ஆறு வீதம் தான் உத்தியோகத்தால் இருக்கலாம், அதை விட குறைவு. பன்னெண்டு லட்சம் அளவு ஒரு கருத்து இருக்குது, எனக்கு சரியான வீதம் தெரியாது. அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு முதலும் சொல்லியிருக்கிறேன், ஒரு இடத்துல ஒரு மகாவித்தியாலயத்தில் ஆயிரம் பிள்ளைக்கு எத்தனை டீச்சருண்டா முப்பது முப்பது முப்பத்தஞ்சு பிள்ளைகளுக்கு ஒரு டீச்சரால் நீங்கள் பெருக்கி பிரித்து பார்க்கணும் எத்தனை ஆசிரியர் உண்டு. அதை விட்டுட்டு அதை மேலே டபுளாக போடலாம். அது மாதிரி ஹாஸ்பிட்டலில் பதினஞ்சு டாக்டர் தான் நம்ம என்ஆர் ஹாஸ்பிட்டலில் கண்டால் இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு போடலாம். அப்போ வந்து அந்த படிப்பிக்கிற டீச்சர் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து பொய்யான, அதாவது முழு பேரும் பிள்ளைகள் படிப்பினம்ன்றதுக்காக அந்த போட்டியில் வருவினம் தொடர்ந்து படிப்பினம்ன்றதுக்காக சொல்லலாம், அது வேறு. ஆனால் எல்லாருக்கும் உத்தியோகம் கிடைக்கும் மாதிரி உத்தியோகம் கிடைக்காததால தான் நாங்கள் மீன் பிடிக்கிறோம், உத்தியோகம் கிடைக்காததால கமஞ்செய்கிறோம்ன்ற அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து இந்த சமூகம் தமிழ் சமூகம் விட்டுருக்கு. இது சிரிப்பான வெக்கமான விஷயம். தமிழ்நாடு உட்பட இலங்கை உட்பட உத்தியோகத்துக்கு தான் எல்லாரும் படிக்கணுமா லட்சக்கணக்கான பிள்ளைகள். ஆனால் அவைகள் வந்து உத்தியோகம் இல்லாமல் தான் நான் கமஞ்சேறினா உத்தியோகம் இல்லாமல் மீன் பிடிக்கிறேன் அல்லது மற்ற வேலையெல்லாம் செய்கிற மாதிரி ஒரு ஒரு மாய தோற்றத்தை வ தொடர்ந்து வச்சிருக்க பார்க்குறோம். அதை மக்களுக்கு சொல்கிறதும் இல்லை, ஆசிரியர்மார் பிள்ளைகளுக்கு சொல்கிறதும் இல்லை. அப்போ அறிவுக்கான படிப்பு இல்லை. அவைகள் அட்வான்ஸ் லெவல் படித்து கேம்பஸ் வரைக்கும் போகலாம். எல்லாரும் நாங்கள் கேம்பஸுக்குள்ளே எடுப்போம் துறை சார்ந்து. அது செலவு கொஞ்சம் வருது வித்தியாசம், அந்த செலவுக்கு தக்கன வேலை இருக்காது. அவை வெளியில் வந்து கமன் தான் செய்யணும். ஆனால் படிப்பிக்கிற செலவு வருது. ஆனால் முழுமையான அட்வான்ஸ் லெவலில் முடித்து கொடுக்கலாம். கூடுதலாக ஆர்ட்ஸ் படிக்கலாம், விஞ்ஞான பிரிவு எல்லாம் எல்லாம் தேவை, எல்லா படிப்பும் தேவை. அப்போ வந்து எல்லாருக்கும் உத்தியோகம் கிடைக்கிறதுன்ற அந்த பொய்யுக்குள்ளே அந்த பிள்ளைகளை நாங்கள் நோகடிக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். எல்லாரையும் எடுக்கிற மாதிரி சொல்லி போட்டு அப்படி வராது. அதே மிக பொய். அந்த பொய்யை ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தொடர்ந்து படியுங்க, உத்தியோகம் இல்லாட்டி நாங்கள் கவனம் தான் செய்வோம், அது குறிப்பிட்ட வீதம்தான் வரும் என்றது வரணும். மற்றது அதே நேரம் அந்த தொழில் மகத்துவம் நான் ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். தொழில் எந்த தொழிலும் கூடினதும் இல்லை, எந்த தொழிலும் குறைந்ததும் இல்லை. அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், அதை நிரூபிக்கிறது. அப்போ எனவே எல்லா தொழிலையும் படிச்சுட்டு எல்லா தொழில்களையும் பார்க்கலாம். இந்த கௌரவம் அது இது இதெல்லாம் செல்லுபடியாகாது இந்த காலத்தில். அது வந்து எல்லாம் போய் முடிஞ்சுது. இப்போ வந்து நான் உற்சாகமாக எல்லா தொழிலிலும் எல்லா விடயங்களிலும் ஈடுபடலாம். எல்லா தொழில்களை நேசிக்கணும். அந்த தொழில் நேசிக்கப்படாததெல்லாம் இலங்கை இந்தியா என்ற பொருளாதாரம் நாங்கள் நிறைய கீழே இருக்குது. அதே இதில் ரெண்டாவது தலைப்பாக எடுக்கிறேன்.
மற்றது நீங்கள் எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து அதாவது பதினெட்டு வயதுக்கு மாணவ பருவம் கடந்த எல்லாருமே நீங்கள் நிச்சயமாக இந்த இந்த என்பிபி அரசுக்குண்டு இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன், என்பிபி அரசுன்ற இந்த ஊக்குவிப்புக்கு நான் சேர்த்து சொல்கிறேன், எல்லாரும் நீங்கள் கமெண்ட் செய்யணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் சும்மா யாருமே சோம்பேறியாக இருக்கலாம், குத்தகைக்கு காணியை எடுத்து செய்யலாம், நிறைய காணி பயிர் செய்யப்படாமல் கிடக்கு. எனவே வந்து எல்லாரும் எல்லாரும்ன்றது அரசாங்க உத்தியோகங்களில் இருக்கிறவர் நிச்சயமாக அரை ஏக்கர் செய்ய முடியும். பகுதி நேரம் காணும் உங்களுக்கு. நீங்கள் எட்டு மணித்தியால வேலைக்கு போகிற இந்த ஆசிரியருக்கெல்லாம் நிறைய பள்ளிக்கூட லீவுகள் கணக்கு இருக்குது, அவைகளுக்கு சனி ஞாயிறு லீவு இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ நிச்சயமாக அரை ஏக்கர் தொடக்கம் ஒரு ஏக்கர் வரை எல்லாருமே கமத்தில் ஈடுபடணும், ஏதோ ஒரு வீட்டு தோட்டத்தில் ஈடுபடணும், கோழி வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், மாடு வளர்க்கணும். இதுதான் நாட்டின் தேசிய வருமானமாக மொத்த வருமானமாக வந்து சேரும். அதான் ஏற்றுமதிக்கு உதவும், உள்நாட்டு உள்நாட்டு தேவையை பூர்த்தி செய்து ஏற்றுமதிக்கு வரும். எனவே இதில் கண்டிப்பாக எல்லாரும் இருக்கணும். நான் கட்டாய வேலை திட்டம் ஒன்று வச்சிருக்கிறேன், அது அரசாங்கம் செய்யாதுன்றதும் எனக்கு தெரியும். கட்டாய வேலை திட்டம் நிச்சயமாக பதினெட்டு இருபது வயதுக்கு மேற்பட்ட எல்லாரும் கட்டாயம் வேலை செய்தே ஆகணும், ஆறு மணித்தியால். அதுக்கு ஒரு வரவு வச்சிருக்கிறேன். ஸோ அது வந்து நான் அரசாங்கத்துக்கும் எழுதியிருக்கிறேன், அவை என்ன செய்யணுமோ தெரியாது. இது இதைத்தான் நான் இதில் சுருக்கமாக சொல்ல வந்த நான். மீண்டும் அடுத்த ஒரு இதில் சுருக்கமாக குறைவாக கதைச்சுன்னா நீங்கள் விசாலமாக விரித்து பாருங்கள். Thanabalan Tamil Osai என்ற ஊடாக யூடியூப்பை நீங்கள் பார்ப்பதற்கு ஏனையவர்கள் பார்க்குறதுக்கும் நீங்கள் அவைகளுக்கு அனுப்புங்க. அனுப்புறது உங்களோட தனிப்பட்ட இல்லை, ஒரு சமூகம் சார்ந்த ஒரு ஒரு தேவை அதுக்குள்ளே இருக்குது. அது அந்த தேவையை புரிகிற அளவுக்கு உங்களுக்கு அறிவும் ஆற்றலும் வள வளரணும் என்று நான் விரும்புகிறேன். இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.